வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற ஒரு புத்தகம் ஒரு HAIKU கவிதை தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். பொன் கலையரசன் அவர்கள் எழுதிய முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி ஒரு கவிதை தொகுப்பு தான். நூலேணி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த புத்தகம் வந்துட்டு கவிதை ஃபஸ்ட்டு நமக்கு கவிதை மேலே நம்ம சேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கவிதையாளாக வாசிக்கிறது இல்லை. எழுத்தாளர் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னாரு. என்னங்க அதெல்லாம் நம்ம எழுத்து கவிதையாளாக வாசிக்கிறோம்னா சும்மா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு அனுப்பி வச்சார். ஸோ இந்த மாதிரி எழுத்தாளர் நமக்கு நிறைய புத்தகங்கள் அப்பப்போ அனுப்புவாங்க. பட் நான் வாசித்து முடிக்க அதை ஒரு 6-7 மாதம் ஆயிரும். ஸோ மறந்தே போயிடும் சில நேரங்கள். அப்படி இந்த புத்தகத்தை அனுப்பி வச்சிருந்தாரு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு கேட்டிருந்தார். அவர் சமீபத்தில் ஒரு விருது வாங்கியிருக்கார். இந்த புத்தகத்திற்காக ஒரு விருது வாங்கியிருக்கார். அதை அனுப்பி வைக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆகா இந்த புத்தகம் கொடுத்தே ரொம்ப நாளாச்சு, 6 மாதம் ஆயிடுச்சு, நம்ம வாட்ச் கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எடுத்து வாட்ச் பார்த்தேன். நிலவில ஒரு வழக்கமான கவிதைகளாக தான் பெருசாக இருக்கும், அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிச்சிருக்கலாம். பட் இது எல்லாமே HAIKU டைப். ஹைக்கூக்கு வந்து ஒரு நல்ல தமிழ் பேர் இந்த புத்தகத்தை வாசிக்கும்போது தெரிஞ்சு துளிப்பா. ஏன்னா HAIKU அப்படிங்கிற ஒரு 2-3 வரிகள் தான். கிட்டத்தட்ட நம்ம அந்த ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் ஸ்டேட்டஸ் போடுற டைப்புன்னு சொல்லலாம். ட்விட்டரை வந்து அப்படி சொல்ல போனால் ஒரு HAIKU டைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ எழுத்து நிறையா வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ 140 எழுத்து தான் இருக்கும், அவ்வளோதான் எழுத முடியும். இப்போ நமக்கு லாங்காலாம் எழுத முடியுது, சில போஸ்ட் லாங்காக எழுத முடியுது. ஸோ HAIKU டைப் இது கவிதை 2-3 வரிகள் தான் இருக்கும், அதுக்குள்ளே அவ்வளோ கருத்துக்கள். எப்படின்னா திருக்குறளில் கூட ஒரு 7 வார்த்தை இருக்கும். இங்கே 7 வார்த்தை கணக்கு கிடையாது, 2-3 வரி 7 வார்த்தை இருக்கலாம், 6 வார்த்தையிலையும் முடிக்கலாம். அது நல்லா பிரமாதமாக இருக்குது. ஒவ்வொரு கவிதையும் ரசிக்க வைக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. ஏன்னா சின்ன கவிதை தானே. குறிப்பாக இந்த டைட்டில் முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி, இதுக்கே ஒரு கவிதை அவர் எழுதியிருக்காரு. அவருடைய அந்த எண்ணுரை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முன்னுரை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. பறித்து விட்டேன் கடைசி பூ, முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி. இது என்ன டக்குன்னு மீனிங் புரியாத மாதிரி இருக்கும். என்ன மீன் பண்ணி எழுதியிருக்காருன்னா, ஒரு சாப்பாடு விஷயத்தில் எல்லாருமே நம்ம ரொம்ப ரோசக்காரங்களாக இருப்போம். சாப்பிடும்போது அதை வைக்கல, ஒரு பந்தியில் வந்துட்டு ஒருத்தனுக்கு வச்சுட்டு ஒருத்தனுக்கு வைக்கல, ஒருத்தனுக்கு நல்லா வச்சுட்டு ஒருத்தனை கவனிக்கலை அப்படின்னாலும் ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா சாப்பாட்டு நேரத்தில் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். ஸோ அப்போ வந்து இந்த கவிதை என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, ஒரு கடைசி பூ பறிச்சிடறோம், பட்டாம்பூச்சிக்கு அதானே உணவு, அங்கே இருந்தானே தேன் இருக்கும், தேனீக்களும் கூட சொல்லலாம், தேனீக்களும் சொல்லலாம். ஸோ அப்போ அந்த பட்டாம்பூச்சி என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு அதை வச்சு தான் மீன் பண்ணி எழுதியிருக்காரு. அதுல தான் இன்ஸ்பயர் ஆகி எழுதுறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து நமக்கு அலங்காரத்திற்கோ ஆடம்பரத்திற்கோ தேவைப்படுவது மற்றவைக்கு அத்தியாவசியமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு பூ நம்ம அழகுக்கு தான் வைக்கிறோம், ஆனால் அது வந்து ஒரு உயிரினத்துக்கு உணவுப் பொருளை கொடுக்குது. நமக்கு அலங்காரத்திற்காகவோ ஆடம்பரத்திற்காகவோ தேவைப்படுவது ஒரு மற்றவைக்கு அத்தியாவசியமாக கூட பயன்படுத்தலாம் இருக்கலாம்.
ஆதலால் தேவைக்கேற்ப பயன்படுத்துவோம் பூக்களை அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே கவிதையிலும் கூட. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கவிதை எழுதும்போது சில ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, கம்பல்சரி இதை வச்சு கவிதை எழுதிடுவோம். பூ, நிலா, நிலாவை பாடாத கவிஞர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ பட் இந்த கவிதைக்குள்ளே பார்த்தோன்னா நிலாவை பற்றி ஒரு கவிதை கூட எனக்கு ஞாபகம் வந்து இல்லை. மேபி நான் ஞாபகத்தில் மறந்துட்டேனா தெரியல. இந்த தொகுப்புக்குள்ளே ஒரு கவிதை கூட நிலாவை பற்றி இல்லை. ஒருவேளை இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கங்க. ஸோ அந்த அவர் கொடுத்துருக்க அந்த முன்னுரையே ரொம்ப நல்லா இருக்கு. கவிதையில கூட பூவை கொஞ்சமாக பயன்படுத்துங்க, தேவைக்கேற்ற அளவு பயன்படுத்துங்க அப்படின்னு. ஸோ இது மாதிரி நிறைய கவிதைகள் ஒன்று ரெண்டு அப்படி வாட்சி காமிக்கிறேன். என்னென்ன இது நிறைய மலரும் நினைவுகளெல்லாம் கொண்டு வந்துச்சு சூப்பராக. ஒரு இது, ஆச்சா ஆச்சா என்றான் இவனுக்கு பின்னால் மூவர், விடுதி கழிப்பறை. ஸோ ஒரு ஹாஸ்டல் டாய்லெட் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். பின்னாடி இருந்து பசங்க தட்டிகிட்டே இருப்பாங்க, சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு. பாத்ரூம்லையும், டாய்லெட் மட்டும் இல்லை பாத்ரூம்லையும் சீக்கிரம் அடுத்தவங்க குளிக்கணும். ஏன்னா ஒரு ஹாஸ்டல் வந்து இப்போ எனக்கு என் காலேஜ் நினைவே வந்துச்சு, 8:30 மணிக்கு எங்களுக்கு காலேஜ், 7:30 மணி 7:45 8 இப்படி தான் பசங்க எந்திரிப்பானுவ. அப்போ ரொம்ப சிரமமாக இருக்கும். அவ்வளோ பேர் போய் டாய்லெட் வாசலில் பாத்ரூம் வாசலில் நிற்கும் போது தட்டிக்கிட்டே இருப்பானுவ கதவை, நிம்மதியாக குளிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் ஒரு மலரும் நினைவுகள். பட் நான் ஒரு செமஸ்டருக்கு பிறகு அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா, இது என்னடா அப்படி பெரிய கச்சடாவாக இருக்குன்னு சொல்லிட்டு 5 மணிக்கு எந்திரிக்க ஆரம்பிச்சேன். ஹாஸ்டலில் 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன். 5 to 6 toilet bathroom எல்லாம் முடிச்சு நீட்டாக பர்ஃபெக்டாக உட்காந்து 6 மணிக்கு கேண்டீனுக்கு டீ குடிக்க போயிடுவேன். ஸோ அதனாலே ஹாஸ்டல் பசங்க ஒரு சிலர் நீ மட்டும் தானே டீ குடிக்க கரெக்டாக போயிடுற, எழுப்பி விடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான மலரும் நினைவுகள் அந்த கவிதை கொண்டு வந்துச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு கவிதை பாருங்கள். பத்திரமாய் இருக்கிறது பயனில்லை அடகு நகை. ஸோ அடகு வச்ச நகை பத்திரமா இருக்கும், ஆனால் யூஸ் இருக்கா? இல்லை. அதே போல் இன்னொன்று, லட்சங்களில் ஆடை அணிபவர்கள் மறந்தே போகிறார்கள் அம்மனமாய் பிறந்தது, அதாவது நிர்வாணமாய் பிறந்தது. எந்த ஒரு மனிதனும் ட்ரெஸ் இல்லாமல் தானே பிறக்கிறான். ஆனால் லட்ச லட்சமாக ஆடை அணியும் போது அவனுக்குள்ள ஒரு மமதை உருவாகுது. ஸோ அதை அழகாக சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒரு கவிதை, ரசித்து ரசித்து பார்த்து ரகசியமாய் போனது காதல். ஸோ இதுவும் ஒரு மலரும் நினைவுகளை உருவாக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒருதலை காதல், இரு ரெண்டு பக்கம் ரெண்டு டபுள் சைடு ஓகேயான காதல் வேற, ஒருதலை காதல் போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணி ரிஜெக்ட் ஆகிறது வேற. இது எதுவுமே இல்லாமல் க்ரஷ்ன்னு சொல்லுவாங்க. போய் பார்க்கறது, அந்த பிள்ளைய பார்த்தா மட்டும் போதும், அந்த பொண்ணுக்கு இந்த பையனை பார்த்தா மட்டும் போதும். நம்ம பார்க்குறோங்கிறதே அந்த இன்னொரு எதிர்நபருக்கு தெரியாது. ஓ இவன் நம்மளை பார்க்குறான் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பார்ப்பாங்க சில பேர். பார்க்கறது வந்துடுறது, பார்க்கறது வந்துடுறது. எனக்கு பார்த்தா மட்டும் போதும்பா, இன்னைக்கு காலேஜோ இல்லை ஒரு ஆஃபீஸோ வந்தேன் பார்த்தேன் போதும்பா, அதுக்கு மேலே எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு. ஸோ அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ரசித்து ரசித்து பார்த்து ரகசியமாய் போனது காதல். கடைசி வரையும் போய் ப்ரொப்போஸ் பண்ணுறதும் இல்லை, அது அக்செப்ட் ஆகுதோ ரிஜெக்ட் ஆகுது அந்த பிரச்சனைக்கே போகிறதில்ல, பார்த்தாலே போதும் அந்த மாதிரி. அடுத்தது, வீட்டில் புத்தர் சிலை பரிமாறுகிறேன் இலையில் கோழி. ஸோ புத்தர் சிலை வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுருக்கோம், அதை பற்றி ஒரு இது வந்து ஒரு முரண்பாடு அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் புத்தர் சிலை, பரிமாறுகிறேன் இலையில் கோழி. ஸோ இந்த ஹைக்கூலேயே வந்துட்டு மீனிங்ஃபுல்லான Hikoo இருக்குது. இந்த மாதிரி எதிரெதிர் அர்த்தங்களுடைய வரிகளை சேர்த்த Hikoo இருக்குது. இந்த எதிரெதிர் வரிகள் வந்து ரொம்ப மனசில் நிற்கும். இது இப்போ நானே சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அதை வாசிக்கும் போது டக்குன்னு தோணுச்சு. ஓங்கி வளர்ந்து செழித்திருந்தது மரம். ஸோ இப்போ நம்ம அதை படிக்கும்போது இந்த ரெண்டு வரியை வாசிக்கும் போது எப்படின்னா ஒரு நல்ல ஆஜானுபாகுவான மரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைப்போம். அடுத்த வரி இப்படி முடிக்கலாம், அதனால்தான் வெட்டப்பட்டதோ. எப்படி ஓங்கி வளர்ந்து செழித்திருந்தது மரம் அப்படி வாசிக்கும் போது நமக்குள்ள ஒரு நல்ல பெரிய மரம் ஜெய்ஜாண்டிக்கா மனசுக்குள்ள வரும். அடுத்த வரியே அதனால் தான் வெட்டப்பட்டதோ, ஐயோ அப்படின்னு பரிதாபம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி எதிர் எதிர் தன்மையுடைய வரிகளை சேர்க்கும் போது அந்த கவிதை இன்னும் பிரமாதமாக, Hikoo பிரமாதமாக இருக்கும். பட் இந்த மரத்தை பற்றி இப்போ நான் சொன்னது நான் எழுதுனதுங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓங்கி வளர்ந்து செழித்திருந்தது மரம், அதனால தான் வெட்டப்பட்டதோ. இது இந்த புக்கில் உள்ளது இல்லை. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் நான் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிருக்கேன். அடுத்தது, நேர்வழியில் சென்று விரும்பியதை அடைகிறது எறும்பு. இல்லை, நம்ம மனிதர்கள் ஏதாவது குறுக்கோள் எதை வேணால் சாதிச்சுக்கிறோம். பட் அடுத்தது அதை பற்றி அழகாக சொல்லியிருக்கார். கடைசியாக ஒரு கவிதை ரொம்ப சொல்ல நீங்கள் படித்து பாருங்கள். பள்ளி போகும் சிறுவன் வயிறு வலிப்பதாய் சொன்னான் திங்கட்கிழமை. ஸோ திங்கட்கிழமை ஆச்சுன்னா நம்ம புது புது காரணங்கள் சொல்லுவோம்ல லீவ் போடுறதுக்கு. ஸோ அப்படி ஒரு சுவாரஸ்யமாக ஒரு 2-3 வரியில் எடுத்தோன்னா சும்மா ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் வாசிச்சு முடிச்சிடலாம். எளிமையான அழகான ஒரு Hikoo தொகுப்பு. ஹைக்குக்கு தமிழ் பேர் துளிப்பா, துளிப்பா தொகுப்பு. இதை அனுப்பி வைத்த பொன் கலையரசன் அவர்களுக்கு நன்றி. நல்லா எல்லாமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதை தாண்டி நான் ஒரு Hikoo சொல்ல வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிட்டேன் இதை வாசித்து முடிச்சுட்டு இப்போ வீடியோவில். ஸோ அதற்காக ஒரு பெரிய நன்றி. நல்ல அருமையான புத்தகம், வாசிச்சு பாருங்கள். நூலேணி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் ஒரு விருது கூட வாங்கியிருக்கு. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலையும் கொண்டு போய் சேருங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறையா சுவாரஸ்யமான தகவலையும் புத்தகங்கள் குறித்த தகவல்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.